ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழங்குடி மக்களின் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது st population. அந்த ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்குங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு survey CTO collect அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பாக்ஸில் மேலே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டோடனே கீழே டவுன்லோட் ஆகும். அதனுடைய லோகோ வந்து பாருங்கள், இது போல் தான் இருக்கும். ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆன உடனே அந்த ஆப்குள்ளே போகும். வெயிட் பண்ணுங்கள். ஆப்குள்ளே போயிட்டோடனே ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோடனே இந்த மாதிரி வரும். நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும், வைல் யூஸிங் ஆப்னு சொல்லிட்டு அலோ கேட்கும். எத்தனை தடவை அலோ கேட்டாலும் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகே கொடுங்க. மேக்ஸிமம் ஒரு 6 டைம்ஸ் கேட்கும். 6 டைம்ஸும் அலோ கொடுங்க. அலோ கொடுத்த உடனே ஆப்குள்ளே போகும். ஓகே கொடுங்க. ரன் குயிக் ஆப் சொல்லிட்டு ஓகே கொடுங்க. சர்வர் நேம் கேட்கும். சர்வர் நேம் வந்து உங்களுக்கு ஒரு புக்லெட் கொடுத்துருப்பாங்க. அந்த புக்லெட்டில் எப்படி இருக்கோ அதேமாதிரி டைப் பண்ணிக்கோங்க. யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே அந்த புக்கிலே இருக்கும். அந்த புக்கில் எப்படி இருக்கோ அதேமாரி டைப் பண்ணிக்கோங்க. அதில் எப்படி இருக்கோ அதேமாரி டைப் பண்ணிக்கோங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். அப்போ தான் ஆப்குள்ளே போகும். கேப்ஸில் இருந்தால் கேப்ஸில் பண்ணுங்கள், ஸ்மாலில் இருந்தால் ஸ்மாலில் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாமே ஸ்மாலில் தான் இருக்கும். அதே போல் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுங்க. சக்ஸஸ்ன்னு வரும், அது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னே கெட் பிளாங்க் ஃபார்ம்னு இருக்கும், அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போயிட்டோன்னே ட்ரைனிங் ஹேபிடேஷன் சொல்லிகிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு வந்து ஹேபிடேஷன் தான் ஃபஸ்ட்டு போடணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். போட்ட பிறகு தான் ஹவுஸ் லேண்ட் ஹவுஸ் ஹோல்டு போடுவோம். அதனால் ஹேபிடேஷன் கிளிக் பண்ணி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த உடனே ஃபில் the blank form சொல்லிட்டு ஃபஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே போய்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுறேன் ட்ரைனிங் ஹேபிடேஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே லோட் ஆகும். அந்த ஃபார்ம் லோட் ஆன உடனே இந்த மாதிரி ஃபிங்கர் ஃபார்ம்ஸ் காக்கும். நம்ம வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஸ்க்ரோல் பண்ணணும். ஸ்க்ரோல் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணணும். ஸ்க்ரோல் பண்ண உடனே பேட்டி காண்பவரின் குறியீடு, உங்களுக்கான குறியீடு நம்பர் வந்து உங்கள் பிளாக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக போடுங்க. போட்டுட்டு மறுபடியும் ரைட் ஹேண்ட் சைடு கிளிக் பண்ணுங்கள். அது போல் ஒவ்வொரு கொஷினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே உங்கள் புக்லெட்டில் இல்லை உங்கள் பிளாக்கில் வந்து ட்ரைனிங்கில் சொல்லியிருப்பாங்க. அது போல் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி எல்லாமே கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு கடைசியில் சேவ் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வேணும், ஃபுல்லாக எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா கொஷினுக்கும் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Thank you.